நெல்லை எம்.பி தொகுதியில் யார் போட்டி, யாருக்கு வெற்றி? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள், யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது பற்றிய கள நிலவரங்கள் கூறும் ஆய்வுகள் பற்றி விரிவான தகவல்களை இப்போது இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். நெல்லை எங்கள் எல்லை, குமரி எங்கள் தொல்லை என்று தேர்தல் பிரச்சார களத்தில் மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி கூறினார். காரணம், ஆரம்பத்தில் நெல்லை மாவட்டம் தேசிய மற்றும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களை அதிகம் கொண்ட மாவட்டமாகும். இதையடுத்து கடந்த 50 ஆண்டுகளாக இங்கு திராவிட கட்சிகளின் செல்வாக்கு அதிகரித்து இருக்கிறது. 1952ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் நடந்த 17 நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இந்த தொகுதி இடம்பெற்றுள்ளது. இத்தொகுதியில் அதிக முறையாக 4 முறை அதிமுகவை சேர்ந்த கடம்பூர் ஜனார்த்தன் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் இதுவரை அதிமுக 7 முறை வென்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 5 முறை வென்றுள்ளது. அதில் 2 முறை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இந்த தொகுதியில் வென்றது. திமுக 3 முறை வெற்றி பெற்றுள்ளது. சுதந்திரா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் தலா 1 முறை வென்றுள்ளன. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், ஆலங்குளம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் கிராமப்புற பகுதிகளே அதிகமாக உள்ளன. இதில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மட்டும் தென்காசி மாவட்டத்துடன் இணைந்துள்ளது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் பாளையங்கோட்டை, ராதாபுரம் ஆகிய தொகுதிகளின் எம்எல்ஏக்களாக திமுகவினரும், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் ஆகிய தொகுதிகளின் எம்எல்ஏக்களாக அதிமுகவினரும், நாங்குநேரி தொகுதி எம்எல்ஏவாக காங்கிரஸை சேர்ந்தவரும், திருநெல்வேலி தொகுதி எம்எல்ஏவாக பாஜகவை சேர்ந்தவரும் உள்ளனர். தாமிரபரணி பாய்ந்தோடும் இயற்கை வளம் மிக்க தொகுதியான திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் விவசாயமே பிரதான தொழிலாக உள்ளது. பீடி சுற்றும் தொழிலில் மட்டும் சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மீன்பிடி தொழிலாளர்களும் கட்டுமான தொழிலாளர்களும் பெருமளவில் வாழ்கின்றனர். அதிக அளவில் இருக்கும் கல்வி நிறுவனங்களால் தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என வர்ணிக்கப்படும் பாளையங்கோட்டை இஸ்ரோ கட்டுப்பாட்டில் செயல்படும் மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன உந்து தளம், கடற்படை தளம் ஆகியவையும் இந்த தொகுதிக்குள் தான் வருகின்றன. மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் இல்லாததால் இந்த தொகுதியில் வீதிக்கு ஒருவர் அல்லது வீட்டுக்கு ஒருவர் மும்பை, சென்னை, கோவை உள்ளிட்ட நகரங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்காக சென்றுள்ளனர். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பெரும்பான்மை சமூகமாக நாடார் சமுதாயம் உள்ளது. அவர்களுக்கு அடுத்ததாக தேவர் சமுதாயமும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் உள்ளன. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பிள்ளைமார்கள், யாதவர்கள் உள்ளிட்ட சமூகங்களும் கணிசமாக உள்ளன. இந்த தொகுதியில் கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே எம்பிக்களாக உள்ளனர். திமுக, அதிமுக, காங்கிரஸ் கட்சிகள் சார்பில் எம்பிக்கள் வெற்றி பெற்றுள்ளனர். திமுகவை பொறுத்தவரை வருகின்ற தேர்தலில் இங்கு போட்டியிட பலர் முயற்சி செய்து வருகின்றனர். தற்போது இங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் திமுகவை சேர்ந்த ஞானதிரவியம். கிறிஸ்தவ நாடாரான இவருக்கு தொகுதிக்குள் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. அடுத்த தேர்தலில் இவருக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் என்று பேசப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் திமுக தலைமையுடன் அவர் நெருக்கமாக இருக்கிறார் என்பதுதான். பணபலம் மிக்க இவருக்கு சிறுபான்மையின ஆதரவு அதிகமாக உள்ளது. இருப்பினும் புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதில் முதல் இடத்தில் இருப்பவர் பெயர் வள்ளியூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட அவைத் தலைவருமான மா கிரகாம்பல் பெயர்தான். வள்ளியூர் அருகிலுள்ள வடக்கன்குளம்தான் மா கிரகாம்பல்லின் சொந்த ஊராகும். இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் இவர். 2006 முதல் 2011 ஆண்டு வரை நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக பதவி வகித்தவர். கல்வி நிறுவனங்கள் நடத்தி வரும் இவர் கொரோனா ஊரடங்கின் போது திமுக நடத்திய ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் கீழ் அம்பாசமுத்திரம், ராதாபுரம், நாங்குநேரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் 4 கோடி ரூபாய் மதிப்பில் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கிரகாம்பல் உட்கட்சி பூசலில் சிக்காதவர், எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் சபாநாயகர் அப்பாவுவின் மகனும் மாவட்ட மாணவரணி அமைப்பாளருமான அலெக்ஸ் அப்பாவு நெல்லையில் போட்டியிட தீவிரமாக இருக்கிறார். இதேபோல் நாங்குநேரி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளரான ஆரோக்கிய எட்வினும் திருநெல்வேலியில் போட்டியிட முயற்சி செய்து வருகிறார். இவரின் மனைவி சௌமியா எட்வின் நாங்குநேரி யூனியன் சேர்மனாக இருக்கிறார். ரியல் எஸ்டேட், பெட்ரோல் பங்க் உள்ளிட்ட தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழியின் தீவிர ஆதரவாளரான ஆரோக்கிய எட்வின் கனிமொழியின் மூலம் எம்பி சீட் கிடைக்க முயற்சி செய்து வருகிறார். அதிமுக சார்பில் முன்னாள் MP KRP Prabhakaran, முன்னாள் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் PG Rajendran, Radhapuram முன்னாள் எம்எல்ஏவும் திரைப்பட அதிபருமான Michael Rayappan ஆகியோர் போட்டியிட விருப்பம் தெரிவித்து வருகிறார்கள். இதேபோல ராதாபுரம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளருமான இன்பதுரையும் முயன்று வருகிறார். இவர் எடப்பாடி பழனிசாமியுடன் நேரடி தொடர்பில் இருப்பவர். பாஜக இங்கு நேரடியாக களமிறங்கினால் தற்போதைய திருநெல்வேலி எம்எல்ஏவும் மாநில பாஜக துணைத் தலைவருமான Nainar Nagendran போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை இந்த தொகுதியை கூட்டணி கட்சிக்கு வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி வழங்கினால் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் Sarathkumar உக்கு ஒதுக்கப்படும் என பேசப்படுகிறது. இவர் சமீபத்தில் நெல்லையில் கட்சி மாநாடு நடத்தி நெல்லையில் சமத்துவ மக்கள் கட்சி போட்டியிடும் என்று அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1998ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் நட்சத்திர வேட்பாளராக நெல்லையில் போட்டியிட்ட Sarathkumar சுமார் 6000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் கடம்பூர் ஜனத்தனிடம் தோல்வியுற்றார் என்பது நினைவு கூறத்தக்கது. இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி முன்பை விட அதிக வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இக்கட்சி சார்பில் தேவேந்திர குல வேளாளர் அல்லது யாதவர் சமூகத்தை சேர்ந்தவரை வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்று பேசப்படுகிறது. நாடார் சமூக வாக்கு வங்கியை குறிவைத்து Rocket Raja தலைமையிலான பனங்காட்டு படை கட்சியும் களமிறங்கும் என்று கூறப்படுகிறது. நாடார் சமூக இளைஞர்களிடம் ராக்கெட் ராஜாவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நிலவரப்படி நெல்லை மக்களவை தொகுதியின் வெற்றியை நிர்ணயிக்கும் இடத்தில் இருப்பது கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தான். சிறுபான்மையின மக்களின் ஆதரவும் பெரும்பான்மையின நாடார் சமுதாயத்தின் ஆதரவும் பெறுபவர் வெற்றி உறுதியாகும் நிலை உள்ளது. அந்த அடிப்படையில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.